நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது vijayakanth தினம் சகாப்தம், அத்தியாயம் 10, குரல் வடிவில் உங்கள் ராஜ்குமார். இயக்குனர் எஸ். ஏ. சந்திரசேகர், vijayakanth Radhika கூட்டணியில் வெளியானது நீதியின் மறுபக்கம் படம். vijayakanthஇன் 50வது படமாக 1985இல் எல்லா ஊர்களிலும் சிறப்பாக ஓடி பிரமாதமாக வசூலித்த வெற்றி சித்திரம். vijayakanth Radhika ஜோடிக்கு வரவேற்பு பெருகத் துவங்கியது. 1986ஆம் ஆண்டை vijayakanthஇன் ஆண்டு என்று சொல்லலாம். ராமநாராயணின் கருமேடு கருவாயன் படம் அதற்கு ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. vijayakanthஉடன் சட்டம் ஒரு இருட்டறை தொடங்கி தொடர்ந்து ஏராளமான படங்களில் வில்லனாக மோதியவர் சங்கிலி முருகன். cinema எடுக்கும் அளவுக்கு பணம் இல்லை, ஆனாலும் துணிந்து விட்டார். vijayakanth நடிக்கிறார் என்றாலே விநியோகஸ்தர்கள் கொட்டி கொடுக்க காத்திருக்கின்றனர். பிறகு தாமதிப்பானேன்? தயாரிப்பாளர்களின் ரட்சகனாக ராமநாராயணன் கோலோச்சிய பொற்காலம். சங்கிலி முருகனும் ராமநாராயணனிடம் சரண் புகுந்தார். அவரது மீனாட்சி ஆர்ட்ஸின் கருமேடு கருவாயன் படம் மலையர் மம்பட்டியான் மாதிரியான கதை குறுகிய காலத்தில் மிகச் சிறப்பாக உருவானது. படத்தை பார்த்த vijayakanth அசந்து போனார். எல்லா சென்டர்களிலும் வசூல் மழை பொழியும் என்று கண்டிப்பாக தெரிந்தது. மதுரை ஏரியாவை தனக்காக கேட்டார் vijayakanth. சங்கிலி கதையில் ஒரு தர்ம சங்கடம். மதுரையில் அவரே விநியோகிக்க விரும்பினார். அவருக்கும் அதுவே பிறந்த பூமி. பொதும்பு முருகன் என்பதே சங்கிலியின் பூர்வீக பெயர். எத்தனையோ பட அதிபர்கள் வரிசையில் நிற்கும்போது விஜய் தனக்கு முன்னுரிமை கொடுத்தது நினைவில் வந்தது. ஹீரோவின் ஒத்துழைப்பை மதித்து விட்டு கொடுத்தார் vijayakanth. ஆண்டாள் அழகர் மூவிஸ் என்ற விநியோக நிறுவனத்தை துவங்கினார். அதன் முதல் வெற்றி வெளியீடு கருமேடு கருவாயன். இப்படத்தின் காட்டுத்தனமான வசூலால் vijayakanthஇன் சம்பளம் கணிசமாக உயர்ந்தது. கமலஹாசனின் ஆப்த சிநேகிதர் ஆர்.சி. சக்தி அவரது இயக்கத்தில் கமலும் vijayakanthஉம் இணைந்து நடிக்கின்றனர் என்றதும் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு எகிரியது. அம்பிகா ராதாவின் திறமையை மையப்படுத்தி எழுதப்பட்டது மனக்கணக்கு திரைக்கதை. கமல் cinema டைரக்டராகவும் அவரது ஒளிப்பதிவாளராக vijayakanthஉம் இணைந்து நடித்தனர். இருவரும் இணைந்து நடித்த ஒரே படமும் அதுதான். சிடுமூஞ்சி ரமணா என்ற வித்தியாசமான வேடத்தில் மனைவியை பறிகொடுத்து பெண் குழந்தையை கவனித்துக் கொள்ளும் பொறுப்புள்ள அப்பாவாக vijayakanth மிக வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அந்த மாறுபட்ட குணச்சித்திர நடிப்பு தாய் குலங்களை வெகுவாக ஈர்த்தது. குடும்ப பெண்களிடையே vijayakanth பேசும் பொருளாக மாற மனக்கணக்கு திரைப்படம் உதவியது. அடுத்து vijayakanth நடிக்க அம்மன் கோவில் கிழக்காலே படம் ஏப்ரல் 24, 1986இல் வெளியானது. இசைஞானியின் 350வது திரைச்சித்திரம் என்ற பட விளம்பரங்கள் பறைசாற்றின. கங்கை அமரனின் பாடல் வரிகள் மற்றும் இளையராஜாவின் இசை என்று பாவலர் சகோதரர்களின் பங்களிப்பு அம்மன் கோவில் கிழக்காலே படத்துக்கு அஸ்திவாரமாக அமைந்தது. சின்னமணியாக vijayakanth, கண்மணியாக ராதா. முதல் முதலாக இருவரும் இணைந்து போட்டி போட்டு நடித்தனர். vijayakanthஇன் முழு திறமையும் வெளிக்கொணர்ந்த படமாக அம்மன் கோவில் கிழக்காலே படத்தை சொல்லலாம். vijayakanth படம் என்றாலே ஒரே சண்டை காட்சிகளாக இருக்கும் என்று நினைத்த தாய்க்குலங்களின் எண்ணத்தை இப்படம் அடியோடு மாற்றியது. படம் 25 வாரங்கள் ஓடியது. ஃபிலிம்பேர் மற்றும் cinema எக்ஸ்பிரஸ் பத்திரிகைகளால் 1986ஆம் ஆண்டின் சிறந்த நடிகராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விருது பெற்றார் vijayakanth. திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் என்றால் அவர்கள் ஜனரஞ்சகமற்ற அக்ரஹாரத்தில் கழுதை, அவள் அப்படித்தான் போன்ற படங்களே தயாரிப்பவர், இயக்குவர் என்ற கருத்து நிலவிய காலம் அது. அதை உடைத்தெறிய வேண்டும் என்று கிளம்பினார் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் படித்த மாணவரான ஆபாவாணன்.
நடிகர் அருண் பாண்டியனின் வகுப்பு தோழர். அப்பா ஆறுமுகம், அம்மா பாவாயி, மகன் சின்னசாமி. பெற்றோருக்கு மரியாதை தரும் வகையில் தன் பெயரை தாய் தந்தையின் முதல் எழுத்துக்களாய் சேர்த்து ஆபாவாணன் என்று வைத்துக் கொண்டார். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரத்துக்கும் வண்ணதாசனுக்கும் முன்பே தமிழ் cinema வில் கொடிகட்டி பறந்தவர் பாடலாசிரியர் மருதகாசி. அவரது சொந்த தம்பி மகன் ஆர். அரவிந்தராஜ். ஆபாவாணனின் நெருங்கிய சகா. சத்யஜித் ரேயின் ரசிகனாக இருந்த தன் நண்பரை கமர்ஷியல் ரூட்டுக்கு அழைத்து வந்தார் ஆபா. படித்து முடித்த கையோடு cinema விநியோகஸ்தராகவும் திரை வணிகத்தில் ஈடுபட்டார் ஆபாவாணன். இருவரும் சேர்ந்து எல்லாரும் வியக்கும் வண்ணம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் திரைப்படம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என சிலர் சிந்தித்தனர். கல்லூரியில் படித்தபோது மர்டர் எக்கோ என்ற குறும்படத்தை இயக்கி தயாரித்திருந்தார் ஆபாவாணன். அதையே மேம்படுத்தி திரைக்கதையாக எழுதினார். அதில் துப்பறியும் டிஎஸ்பி தீனதயாளன் கதாபாத்திரம் வலுவானது. நடுத்தர வயதுள்ள காதோரம் நரைத்த கம்பீரமான போலீஸ் அதிகாரி வேடம். அந்த வேடத்துக்கு தேர்ந்த நடிகரான சிவகுமார் நடித்தால் சிறப்பாக இருக்கும் என்று தோன்றியது. தீர்ப்புகள் திருத்தப்படலாம் படம் மிக குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட சஸ்பென்ஸ் படம். ஹீரோ சிவகுமார் சரிந்து கிடந்த அவரது மார்க்கெட்டை மீட்டெடுத்தது. சென்னையில் வெள்ளி விழா கொண்டாடியது. சிவகுமாரை தேடி சென்றார் ஆபாவாணன். எங்கேயும் எப்போதும் அகலக்கால் வைக்க மாட்டார் சிவகுமார். கோலிவுட்டின் முன்னெச்சரிக்கை முனுசாமி அவர். ஆபாவின் கதையை கேட்கக்கூட விரும்பவில்லை. இப்போ தான் மறுபடியும் நல்ல பேர் கிடச்சிருக்கு. சிந்து பைரவி படம் சூப்பராக ஓடுச்சு. புதுசாக 4 படம் புக்காகிருக்கு. இந்த நேரத்தில் போய் முன்ன பின்ன தெரியாத சின்ன பசங்க நம்பி நடிக்கலாமா என்று நினைத்தார் சிவகுமார். ஆபாவாணனுக்கும் அரவிந்தராஜுக்கும் அப்போது நெருக்கமாக இருந்தவர் நடிகை வாகை சந்திரசேகர். அவருக்கு ஓரளவு ஆபாவாணன் எடுக்க இருந்த படத்தின் கதை தெரியும். அவருக்கு சந்திரசேகர் ஒரு ஆலோசனை கூறியதும் திகைத்து போனார் ஆபாவாணன். அது என்ன ஆலோசனை? அடுத்த வாரம் பார்க்கலாம். இது வரைக்கும் கொடுத்துருந்த ஆதரவை இதுக்கும் அடுத்து வரக்கூடிய எபிசோடுக்கும் கொடுங்க. நன்றி.